முன்னாள் முதலமைச்சரும் திமுக தலைவருமான கருணாநிதியின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சாத்தூர் திமுக ஒன்றியம் சார்பில் இருநூற்றி ஐம்பது பேருக்கு அரிசி, காய்கறிகள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. சாத்தூர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கிழக்கு ஒன்றியம் சார்பில் திமுக தலைவர் கருணாநிதியின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு படந்தால் கிராமம் முத்துராமலிங்கபுரம் பகுதியில் சுமார் இருநூற்றி ஐம்பது பேருக்கு அரிசி, காய்கறிகள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. சாத்தூர் பகுதியில் இன்று திமுக தலைவரின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முக்குராந்தல் பகுதியில் திமுக தலைவர் கருணாநிதியின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சாத்தூர் முன்னாள் மாவட்ட சேர்மன் கடற்கரை ராஜ், நகர செயலாளர் குருசாமி, மேற்கு ஒன்றிய செயலாளர் முருகேசன் மற்றும் திமுக கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் நகரின் பல்வேறு இடங்களில் திமுகவின் கட்சி கொடி ஏற்றப்பட்டது. இந்நிலையில் சாத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட படந்தால் கிராமத்தில் முத்துராமலிங்கபுரம் பகுதியில் தூய்மை பணியாளர்கள் மற்றும் முடித்திருத்தம் செய்பவர்கள் என சுமார் இருநூற்றி ஐம்பது பேருக்கு காய்கறிகள் மற்றும் அரிசி உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை திமுக பிரமுகர் நாச்சியப்பன் பாக்யலட்சுமி தம்பதியினர் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திமுகவின் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ம் ஆமாம், இரநூத்தம்பது பேர் என்னமோண்ணே, இரநூத்தம்பது பேர். ஆ, இந்த ஒரு லைனை மட்டும் எடுத்துருக்கு, ரோடு எடுக்கல. இங்கிட்டு காட்டல, அந்த காட்டிட்டேன்.